ஓ மாம்பழம் சூப்பரோ சூப்பர் சுவை. ஆஹா, நல்லா மஞ்சளாக இருக்குதே. இந்த பிள்ளைய பாருங்க, ஒரு மாங்காய் கூட சரியாக வெட்டதில்லை, ஒரு மாம்பழம் கூட. இது ஒரு புள்ள மாம்பழம் தெரியாத புள்ள வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க வீட்டில். யாருக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
என்ன வந்துடுறியா?
இந்த மாம்பழத்தை முதல் கழுவு. அதை கழுவிட்டு இதை கழுவுனியா?
இது கழுவல.
போய் கழுவிட்டு வா.
இந்த நடுவில் இந்த கொட்டையை வச்சிடுறேன், அப்பதான் வாங்க நல்லா இருக்கும்.
இந்தா, இது இப்படியே இருக்கட்டும்.
வெட்டியாச்சா?
ம்.
இந்த மாம்பழத்தில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டு பார்த்தா. ஏன் அனிசு ரோஸ் ஐனு, இந்த மாம்பழத்தில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
மிளகாய்த்தூள். இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போடுவோம்.
நான் வீடியோ எடுக்கிறேன், கொடுங்க.
ஆ ஓகே, இதை பிடி. இப்போ கொஞ்சம் உப்பு கொண்டா. எங்கள் வீட்டில் வந்து இந்து உப்பு தான் இருக்கும்.
இந்து
கொஞ்சம் உப்பு போட்டுக்குருவோம்.
கல்லுப்பு கூட இருக்குல்ல?
ஆ,
கல் உப்பு வேணாம். ம் போதும். இதை நல்லா கலக்குறோம்.
கை காட்டு.
நல்லா கலக்கியாச்சு. கலக்கிட்டு
மேலோட்டமா பர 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 பரன்னு தூவி விடும்.
இப்போ ஏய் யாருக்குமா உப்பு போட்டு உப்பு மிளகாத்தூள் உப்பு போட்டு மாம்பழம் வேணும்?
எங்க பாரு,
எல்லாருக்கும் மிளகாத்தூள் உப்பு போட்டுருவோமா?
ஓகே,
எங்க அம்மா சாப்பிட மாட்டாங்க மேல உப்பு போட்டா.
ஓகே. ஆனால் திங்கி உங்கள் அம்மா.
அதெல்லாம் போட்டுருங்க.
இப்போ வந்து அந்த உப்பையும் மிளகாப்பொடியும் கலந்தோம் இல்லையா, இதை அப்படியே பர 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 லைட்டாக தூவி விட்டு, சொல்லும் போதே நாக்க வச்சு விடுதுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி ஒருத்தன் கலான் திங்கிறான் பார்த்தீங்களா? ஆ சாரா சேண்டா சேண்டா சேண்டா. ஆ திண்டாடா திண்டாடா. இன்னொருத்தன் இப்போ கை வைக்கிறான். அடுத்த ஒருத்தன் கலான்ட்டான். ஆ போட்டாச்சு. பர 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 பரன்னு உப்பு தடவி உப்பையும் மிளகாத்தூளையும் போட்டு அப்படியே அந்த மாம்பழத்தை எடுத்து வாயில் வச்சோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு. இப்போ மொதல் யார் கொடுக்கலாம்?
பெத்தா
இந்தா போகிறேன். மொதல் யார் கொடுக்கலாம்?
எனக்கு
ம் இந்தா வாயில் வச்சுக்கே நீனே முதல்ல அதை தின்னு தாரேன். நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
நான் கடிக்க முடியலையா?
தின்னுட்டேன். சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? சூப்பரு.
தின்னுட்டேன்.
ஆ, அடுத்தது உனக்கு.
என் செகண்ட் தர, ஆமா மட்டும் ஃபர்ஸ்ட் தர.
நீ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து தின்னுட்டியே மா மாம்பழம். ஆ, இப்போ ஆ தின்னு தின்னு.
ஆமா, மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்மா மாம்பழம் பல்குவா மாம்பழம் சேலத்து மாம்பழம், சேலத்து மாம்பழம், தித்திக்கு மாம்பழம், அழகான மாம்பழம், அல்வா போன மாம்பழம்.
அடுத்தது ஆமாம், பல்கோவா மாம்பழம். எல்லாருக்கும் மல்கோவா மாம்பழம், உனக்கு மட்டும் பல்கோவா மாம்பழம். ஆ, அடுத்து உனக்கு.
உங்களுக்கு வேணுமா இங்கே ஓடி பாருங்க, வந்து கூட திங்கலாம்.
எல்லாரும் வந்துட போகிறாங்கடா. இந்தா உனக்கு. எப்படா இருக்கு?
ம்.
எப்படி இருக்கு தர்வேஷ்?
தர்வேசா
மாம்பழம் எப்படா இருக்கு?
மாம்பழமா?
ஆ
மாம்பழம் அல்வா மாதிரி இருக்கு.
ஆ, உனக்கு எப்படி இருக்கு? நீ என்ன சொல்லு.
வேற அவரு
வேற வரா? என்னடா வேற வரு? மாம்பழம் எப்படா இருக்கு? வேற வருன்னு இருக்கு, வேற லெவலா?
வேற அவரு.
சரி, இப்போ வந்து நான் சாப்பிட்றேன். இங்கே பாருங்க, மிளகாத்தூள் உப்பு போட்டாச்சு மாம்பழத்தில்.
பப்பா, இங்க எத்தனை ஸ்டேட்டஸ்?
ம், சூப்பர். வேற லெவலில் வந்துச்சு இந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டு. இது மாதிரி நீங்களே சாப்பிட்டு பாருங்க. இது வரைக்கும் எத்தனை பேர் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Bye friends. ஆ சொல்லு.
Thank you guys. இதோட சூப்பரான வீடியோ சந்திப்போம். Bye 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 bye. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye.
I.